வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? கடையம் ஆட்டுச்சந்தை. கடையம் ஆட்டுச்சந்தையின் லைவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஏ உள்ள என்ட்ரி ஆச்சுன்னா ஒரு வெள்ளாடு. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டிங்க எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, எட்டயபுரம் குட்டிங்க, நல்லா இருக்கு பாருங்க. கலர் சூப்பரு, வளர்ப்புக்கு சூப்பரான குட்டிங்க. இதுங்கெல்லாம் அருமையாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நல்லா பெரிய பெரிய சைஸு. இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. பெருசு சின்னதெல்லாம் கலந்து கிடக்கு.
ஐம்பது ரூபா மீடியமா எட்டு ஒம்பது ரூபா கிலோ.
இதில் கிடக்குறது எல்லாமே பெரிய பெரிய குட்டிங்க, எட்டயபுரம் பொட்டு குட்டிங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த குட்டிங்கெல்லாம் நல்லா சைஸாக இருக்குது. நீள வாழை ஹைட்டு எல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா அருமையான சைஸுங்க இந்த குட்டிங்கெல்லாம். இந்த குட்டிங்கெல்லாம் கடையஞ்சந்தைக்கு வந்து மேக்ஸிமம் பக்ரீத்து நெருங்கினதுக்கப்புறம் தாங்க வருது இந்த குட்டிங்கெல்லாம். அது வரைக்கும் இந்த மாதிரி பொட்டு குட்டிங்க வந்து அதிகமாக வர்றதில்லை. நார்மல் செங்கடை அந்த மாதிரி குட்டிங்க அதிகமாக வரும். இந்த மாதிரி பொட்டு குட்டிங்க பக்ரீத் நெருங்கிறதுனால ஃபுல்லாக இந்தமாதிரி ஃபுல்லாக பெரிய பெரிய சைஸு பக்ரீத் குட்டியாக தான் வரும். பெரிய சைஸு பொட்டு குட்டி, எட்டயபுரம் குட்டி இதுங்களாக தான் வரும். ஒன்று ஒன்று எப்படி இருக்குது பாருங்கள் சைஸு. இந்த கடைலாம் பாருங்கள், நல்லா சரியான சைஸாக இருக்குது இதெல்லாம். இது பாருங்கள், இது செவலை கலர், இது நல்லா இருக்குது. எல்லா குட்டியும் நல்ல வளர்ப்பு. இதெல்லாம் பண்ணையில் போட்டு வளர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் அப்படி தான் இருக்குது. வளர்ப்பு நல்ல வளர்ப்பாக இருக்குது. அப்படியே அந்த ஏரியாவுக்கு போகலாம். இது ஒரு வெள்ளாடு, இது ஒரு செம்பரி, அப்புறம் ஒரு செங்கடா, ஒரு கருப்பு வெள்ளாடு கிடக்கு. இது பாருங்க மயிலம்பாடி. இது நல்லா ஹைட் இருக்குது, ஹைட் இருக்குது, என்ன சைஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பொட்டு நல்லா அருமையாக இருக்குது. அருமையான பொட்டு குட்டிங்க. எல்லாமே நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது பார்க்க.
இதில் எது இருக்கு பாருங்க, இது சரியான சைஸ். இது ரேட்டு வந்து மேக்ஸிமம் முப்பத்தஞ்சுக்கு மேலே தான் சொல்லுவாங்க. இது இது ரெண்டும் முப்பத்தஞ்சுக்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. கடா ரெண்டு சரியான சைஸ். இது முப்பத்தஞ்சு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ தான் இடம் வரும். முப்பத்தஞ்சு கிலோங்க முப்பது கிலோவுக்கு மேலே வரும். இது செங்கடா, இது செங்கடா. இந்த செக்ஷனை பாருங்கள், இது எல்லாமே பொடிசு எல்லாமே. இது இது எல்லாமே பொடிசு தான். இது செங்கடா. ஏய் போட்டுறாத. அடுத்த செக்ஷனு இது எல்லாமே பொடிசு தாங்க. பொடிசு வளர்ப்பு குட்டி மீடியம் சைஸு. இது வளர்ப்புக்கு அருமையான கலரு, ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி, வளர்ப்புக்கு அருமையான கலரு. இந்த டயத்தில் என்னென்னா பெரிய குட்டி சேல் பண்ணிட்டு சின்ன குட்டிங்களை வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க. அதனால் சின்ன குட்டிகளும் நல்லா அருமையான சைஸில் நல்ல பல நல்ல கலரில் வரும். அடுத்ததாக செங்குட்டி, நாலு செங்குட்டி கிடக்குங்க. கலர் நல்லா செங்குட்டி தான், நல்லா வளரும் இதெல்லாம்.
வெளியே போய் கடிச்சு சேவல் பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. அவன் வந்தா நாற்பது ரூபாம்பாங்க. நாற்பது ரூபாய்க்கு நம்ம வாங்க.
பொட்டை பொட்டைங்க, இது செம்மறி பொட்டைக்குட்டி. இது பாருங்கள், செம்மறியில் ரெண்டு பொடி குட்டி கிடக்கு.
இது ரெண்டு செங்கடா அதெல்லாம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே பியூர் செங்க, ஒன்று செங்கடா, ஒன்று அடிக்கரிசல். இது நம்ம கயிறு வியாபாரி. எப்படியும் நம்ம வீடியோவில் ஒரு வாட்டி கயிறு வியாபாரியை எடுத்துருவாங்க. ஓகே மக்களை, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். பாய் பாய்.